Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கார்டன் பார்க்கலாம் வாங்க. நம்ம கார்டன் பார்க்க ரெடியாக? சரி, முதல் குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வந்து குட் மார்னிங் சொல்லிக்கிறேன். முதல்ல வந்து எல்லோரும் எல்லா வேலையும் முடிச்சுட்டு, வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு பொறுமையாக வந்து நம்ம வீடியோ பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி வந்து நம்ம தைப்பட்டத்துக்கு என்ன விதைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பார்த்திங்கன்னா ரோஸ் எல்லாமே நம்மளுக்கு வந்து சூப்பராக பூத்துட்ருக்குறாங்க. வந்து லவர்ஸ் டே வருது. பார்த்திங்கன்னா இது எல்லாமே வந்து பறித்து சாமி படத்துக்கு தான் வைக்க போகிறேன். இந்த செடி பார்த்திங்கன்னா எடுத்துடலாம்னு நினச்சேன். ஆனால் அது பக்கத்துலேயே வந்து நம்மளுக்கு வந்து இந்த கொடி வந்து வேர் வந்து அந்த வேர் பக்கத்துலேயே இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா நான் என்ன பண்ணேன்னா ஃபுல்லையும் ஃபுல் கட் பண்ணி விட்டுட்டேன். கட் பண்ணி விட்டுருக்குறேன். ஸோ பின்னாடி இந்த இதில் நம்ம வந்து அறுவடை எடுத்து முடித்து இந்த செடி எடுக்கும்போது அதை எடுத்துக்கலாம் அப்படின்னுட்டு விட்டுருக்குறேன். பார்த்திங்கன்னா இந்த செடி வந்து கிர்ணிப்பழம் காய் வந்தாச்சு, நம்மளுக்கு பிஞ்சு வந்துட்டுருக்குது. ஓரளவு தான் கொடி வந்து ஓடி இருக்குது, ரொம்ப கொடி வந்து வரலை. அதுக்குள்ளவே நம்மளுக்கு வந்து காய் வந்துடுச்சு. நான் வந்து போன வருஷம் வந்து இந்த விதைகள் வந்து போட்டேன். போட்டு வந்துச்சு, நிறைய முளைச்சி வந்துச்சு. போட்டேன்னா சும்மா போல நாங்கள் சாப்பிட்டுட்டு அதை எடுத்துகிட்டு போய் இப்போ போட்ட போல் தான் அப்போவும் வந்து போட்டேன். போட்டப்போ நிறைய முளைச்சி வந்தது. ரெண்டு செடி மட்டும் வச்சுட்டு மீதியெல்லாம் எடுத்துட்டேன். அந்த ரெண்டு செடியிலையும் பார்த்திங்கன்னா காய் வந்துச்சு. ஸோ ரொம்ப பெருசாக வரலை, சின்னதாகவே இருந்து அப்படியே வந்து வெம்பிடுச்சு. இது வந்து கனாம்பரம். கனாம்பரம் வந்து நம்ம விதைகள் வந்து நம்மளுக்கு முளைச்சிருக்குது. இப்படி தான் நம்மளுக்கு வந்து விதைகள் ஒரு செடியிலேருந்து செடி முளைச்சி வரும், இல்லைன்னா தானாகவே வந்துடும். இந்த கிர்ணிப்பழம் இந்த தடவை நான் வந்து விதைக்கவும் இல்லை, நாங்கள் வந்து வாங்கி சாப்பிட்டு போடவும் இல்லை, அதுவாகவே வந்துருக்குது. ரெண்டு செடியும் ரெண்டு தொட்டியில் வந்திருக்குது. அதில் ஒரு செடியில் நம்மளுக்கு வந்து காயே வந்துடுச்சு. இப்போ வந்து என்ன விதைகள் விதைக்க போகிறீங்க, நீங்கள் என்ன யோசித்து வச்சுருக்கீங்கன்னு தெரியாது. ஸோ நம்ம வீட்டில் எல்லாமே வந்து தானாகவே வந்தது. இனி வர்ற காலம் வந்து வெயில் காலம் இல்லையா? வெயில் காலத்தில் நம்மளுக்கு வந்து என்னென்ன விதைக்கலாம் அப்படின்றத பார்த்து நீங்கள் வந்து போடலாம். தக்காளி முக்கியமாக சொல்லப்போனால் தக்காளி வந்து இந்த வெயில் காலத்தில் நல்லாவே வளர்ந்து வரும். அதுக்கு வந்து நம்ம செடிகளே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். இப்போ போன வீடியோவில் போட்டிருப்பேன் தக்காளி எவ்வளோ தளதளன்னு வருதுன்னு பார்த்துருப்பீங்க. ஏன்னா ஏற்கனவே வந்து நான் சொல்லியிருக்கிறேன், எங்கள் வீட்டில் தக்காளி வந்து வரவே இல்லை, சரியாகவே வரலை. கொஞ்சம் வர வேண்டியது அப்படியே ஒரு மாதிரி, அதாவது ஒரு ஏதோ ஒரு நோய் விழுந்த மாதிரி ஒரு மாதிரி ஆகிடும். ஆனால் இந்த தடவை அப்படி ஆகலை, நல்லாவே வந்திருக்குது. விதைகள் நான் வந்து அதான் தூக்கி போடுறத அப்படியே கொண்டு போய் போட்டது தான். கட் பண்ணி வேஸ்ட்டு தக்காளியில் எடுத்துகிட்டு போய் போட்டுட்டு போட்டது நிறையவே முளைச்சி வந்திருக்குது. அதையும் எடுத்து வச்சாச்சு. சூப்பராக வந்துட்டுருக்குறாங்க.
பச்சை மிளகா ரெண்டு இருந்தது பறிச்சாச்சு, கீழே இருந்து துளுத்து வருது. அப்புறம் வந்து இது மாதிரி பச்சை மிளகா போடலாம், அவரை செடி போடலாம், கத்திரிக்காய் போடலாம். நம்மளுக்கு வந்து இப்போது எல்லாமே வந்து அது எல்லாமே வெயிலில் வளரக்கூடிய செடி தான் நம்ம வீட்டில் நிற்கிது. தக்காளி பார்த்திங்கன்னா சும்மா ரோட்டோரத்தில் எங்கேயாவது பார்த்துருப்பீங்க, தானாகவே முளைச்சி வந்து பார்த்திங்கன்னா வெயிலில் தண்ணி யாருமே தண்ணி ஊற்றாமலே அவ்வளோ அழகாக வந்து அதில் அவ்வளோ காய் இருக்கும். நம்ம வீட்டில் நம்ம வந்து எடுத்து வச்சு அதுக்கு பார்த்து பார்த்து உரம் கொடுத்து தண்ணி கொடுத்தாலும் வந்து அந்தளவுக்கு காய் வராது. நான் எத்தனையோ இடத்துல பார்த்துருக்குறேன், வெளியில் வந்து தண்ணி இல்லாமல் அந்த வெயிலில் காஞ்சிக்கிட்டு நின்னாலும் பச்சை பச்சைன்னு நின்று காய் காயாக கிடக்கும். அவ்வளோ காய் கொத்து கொத்தாக கிடக்கும். நிறைய நேரம் பார்த்துருக்குறேன் நான். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வச்சுருக்குறோம், பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. நிறையவே செடிகள் வந்திருக்குது. ஒரு ஆனாலும் தக்காளி வந்து ஒரு மூணு செடி தான் எடுத்து வச்சுருக்கேன். மீதி வந்து க்ரோ பேக் ரெடி பண்ணணும். அப்புறம் பார்த்திங்கன்னா இது நம்ம இட்லிப்பூ செடி கீழே வந்து வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு செடி மட்டும் எடுத்து வச்சு அதை வந்து என்ன பண்ணினேன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கேட்டாங்க கொடுத்தாச்சு. இப்போ இதில் வந்து மூணு செடி வந்திருக்கு. அது கூட பார்த்திங்கன்னா சின்னதாக ஒன்று ரெண்டு எதழ் விட்டு வந்திருக்கு, நாலு செடி. இந்த நாலுமே தனித்தனி பாட்டில் எடுத்து வைக்கணும். எடுத்து வச்சோம்னா அப்படியே நம்மளுக்கு வந்து ஒரு செடி ஆகிடும். ஸோ நம்ம யாருக்காவது கொடுக்கலாம், கொடுத்து இல்லை நாமளேவும் வச்சுக்கலாம். பார்த்திங்கன்னா ஏற்கனவே இன்னொன்றும் முதல்ல நம்ம வந்து பதியம் போட்டு சின்ன தொட்டியில் எவ்வளோ ஹைட்டாக வளர்ந்துருக்குன்னு உங்களுக்கு தெரியும். தங்கச்சி வீட்டுக்கு கொடுக்கலாம்னு சொல்லி வச்சுருக்குறோம். இன்னுமே அவங்க வந்து எடுத்துகிட்டு போகல. இப்போ மறுபடியும் அதில் வந்து மொட்டு வச்சுருக்குது. இட்லிப்பூ செடியில் நம்மளுக்கு இந்த அளவுக்கு வந்து செடிகள் வந்து நம்ம பதியம் போட்டு எடுக்கிறதுக்கு நல்லா வந்து வந்துக்கிட்டு இருக்குது. வேரில் இருந்து அப்படியே நம்மளுக்கு துளிர் வந்துகிட்ருக்குது. இது வந்து பாரிஜாதம் எல்லாமே பூத்துட்டாங்க மொட்டுக்கள். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் மொட்டுக்கள் ஒன்று ஒன்று இருந்துக்கிட்டு இருக்குது. இது கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் அந்தளவுக்கு வளர்ச்சி இல்லை, மொட்டுக்கள் வந்துக்கிட்டு இருக்குது. மொட்டுக்கள் வச்சு நல்லா பூத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் இதுக்கு மேலே நம்ம வீட்டில் வந்து நிறையவே வந்து காய்கறிகள் போட்டு வளர்க்கணுன்னு ஆசை தான். ஆனால் நம்ம வீட்டில் வந்து இடம் இல்லைங்க. நாங்கள் வாடகைக்கு இருக்கிறதுனால இங்கே கொஞ்சமாக தொட்டி இருக்கிற தொட்டிகளில் வச்சு நான் வந்து பூச்செடிகளும் இதெல்லாம் வச்சுருக்கிறேன். இதுக்கு மேலே காய் வாங்கி நம்ம வந்து போடுற முடியாது. போடுறதுக்கும் நம்மளுக்கு பாட் தேடணும், டைமிங்கும் கிடைக்கல, இருக்கிறதையே நம்மளுக்கு வந்து மெயின்டைன் பண்ண முடியல. பிளாக் ரோஸ் பாருங்கள், சூப்பராக பூத்துருக்குறாங்க. பிளாக் ரோஸ் இப்போ வந்து நம்ம கொடுத்த உரத்துக்கு அப்புறம், அதாவது முட்டைக்கூடு தூள் பண்ணி அப்புறம் வந்து வெங்காயத்தோல் பூண்டு தோலெல்லாம் கொடுத்தோம் இல்லையா, அதுக்கப்புறம் நல்லாவே துளிர் வந்து நிறையா பூ மொட்டு வச்சு பூக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த தொட்டியில் திராட்சை தொட்டிலையும் ஒரு தக்காளி வந்துட்டுருக்குதுங்க, தானாகவே வந்திருக்குது.
அப்புறம் பார்த்திங்கன்னா புதினாவும் இதில் வச்சேன். லைட்டாக துளிர் எடுத்துருக்குறாங்க. சரி பார்க்கலாம். அப்புறம் நம்மளுக்கு வந்து திராட்சை வந்து அந்தளவுக்கு வளர்ச்சி இன்னும் வரலை. கொடி வந்து அப்படியே நிற்கிது. சின்ன சின்ன துளிர் வந்துட்டுருக்குறாங்க. சரி அப்படியே வந்துகிட்ருக்கட்டும், கொஞ்சம் லேட்டாக தான் வந்து வளரும். ஏற்கனவே நான் வச்சுருந்த திராட்சையும் அப்படி தான் கொஞ்சம் லேட்டாச்சு வர்றதுக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா இட்லி பூ செடி ஃபுல் அண்ட் ஃபுல் பூ வச்சுருக்குறாங்க. சரிங்க, இன்றைக்கி இந்த வீடியோ இதோட முடிச்சிக்கலாம். நாளைக்கு பார்க்கலாம். நம்ம சேனல் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் friends. Thank you for வாட்சிங். Tata, bye bye, see you.